ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே கர்த்தர் எங்களுக்கு கொடுத்ததான ஏஜே பவர் மினிஸ்ட்ரியின் சார்பிலே அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு அருமையானவர்கள், எப்படி இருக்கின்றீர்கள் ஐயா? இந்த புதிய நாளிலே காணும்படியா செய்த ஆண்டவருடைய சமூகத்திலே காலை வேளையிலே ஜெபித்தீர்களா? வேதம் வாசித்தீர்களா? கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறாரா? இன்றைக்கும் மறுபடி கர்த்தருடைய வார்த்தையோடு கூட கர்த்தர் பேசும்படியா இந்த வேலையை நமக்கு தந்திருக்கிறார். ஹல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கு கர்த்தர் கொடுத்த வார்த்தையை நாம் தியானிக்க போகிறோம். அவர் நமக்காய் பரிதபிக்கிற தேவன், பரிதபிக்கிற தேவன். மத்தேயு நற்செய்தி புத்தகம் பதினைந்தாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது வசனத்துல ஆண்டவர் ஜனங்களை பார்த்து பரிவு கொண்டார், பரிதபித்தார். திரளான ஜனங்கள் தேவனை தேடி வந்தபோது கர்த்தருடைய வார்த்தையை கொடுத்தார். தம்முடைய சீஷர்களை அழைத்து சொன்னார், இந்த ஜனங்களுக்காய் நான் பரிதபிக்கிறேன். மூன்று நாட்கள் என் சமூகத்தில் நின்றிருக்கிறார்கள், மூன்று நாட்கள் என் பாதத்தில் நின்றிருக்கிறார்கள், கர்த்தருடைய வார்த்தையை ருசித்திருக்கிறார்கள். அவர்கள் வெறுமையாய் பட்டினியாய் போக எனக்கு மனதில்லை, எனக்கு மனதில்லை. ஆண்டவர் எப்படி பரிதவிக்கிறார் பாருங்கள். தேவ சமூகத்துக்கு வருகிற பிள்ளையை வெறுமையாய் அவர் அனுப்புவதில்லை. கண்ணீரோடு கேட்கிறாயோ, கலங்கி கேட்கிறாயோ, வேதனையோடு கேட்கிறாயோ, நான் உங்களுக்கு ஒரு வார்த்தையை சொல்லட்டும். உங்களுக்காய் பரிதவிக்கிற ஒரு நல்ல தேவன் இருக்கிறார். தன்னையே சிலுவையிலே அர்ப்பணித்த தேவன், தன்னையே அர்ப்பணித்து ஒப்பு கொடுத்த தேவன், உன் கண்ணீரை கண்டு கடந்து போகாத தேவன் அவர். உன் இருதயத்தின் பாரங்களை அறிந்த தேவன் அவர். உன் துக்கங்களை எல்லாம் சந்தோஷமாய் மாற்றும்படியா என்னுடைய உங்களுடைய நம்முடைய துக்கங்களை அவர் சிலுவையிலே சுமந்த தேவன் அவர். நமக்காய் பரிதபித்து நிற்கிறார். திரளான ஜனங்கள் மூன்று நாட்கள் என் சமூகத்தில் காத்திருக்கிறார்களே, அவர்களை நான் எப்படி வெறுமையாய் அனுப்ப முடியும்? தகப்பனுடைய இருதயம் பிள்ளைகளை குறித்து பரிதபிக்கிறது போல தேவன் பரிதபிக்கிறார். வெறுசா நான் அனுப்ப மாட்டேன், உங்கள்கிட்ட ஏதாவது இருக்குதா கொடுங்கப்பா, கொடுங்க. அவர்கள் சில அப்பங்களை கொடுத்தார் என்று என் வேதம் சொல்கிறது. மூன்று நாட்களும் நன்றாய் கவனிங்கள். முப்பதாவது வசனம் முப்பத்தோராவது வசனத்தை பார்ப்பீர்கள் என்று சொன்னால், சப்பானியர்கள், குருடர்கள், ஊமையர்கள் அற்புதங்களை பெற்றுக்கொண்டார்கள். முடமானவர்கள் எழுந்து நடந்தார்கள். ஊனமானவர்களை சுகமாக்கினார். குருடர்கள் பார்வை பெற்றார்கள். அற்புதங்கள் மேல் அற்புதம் செய்தார். அவர் பாதத்தில் அமர்ந்து அவருடைய அருள் மொழியை கேட்கும்படியே அமர்ந்திருந்த ஜனங்களுக்காக அவர் பரிதபித்து சொல்கிறார், பரிதபித்து சொல்கிறார். தன்னுடைய பிரச்சனை மாறும்படியா என் சமூகத்தில் காத்திருந்த ஜனங்கள் அல்லவா, இவர்களை நான் எப்படி வெறுமையாய் அனுப்புவேன்? நீங்களே கொடுக்கணும் ஏதாவது. என் வேதம் சொல்கிறது, என் வேதம் சொல்கிறது, அப்பங்களை கொடுத்தார்கள்.
ஆண்டவர் பெற்றுக்கொண்டு ஆசீர்வதித்து அவளை திருப்தியாக்கி நடத்தினார். ஹல்லேலூயா. மீதம் எடுக்க வைத்த கர்த்தர். நன்றாய் கவனிங்கள். அவள் திருப்தியாக்கும்படியா தேவ சமூகத்தில் நீங்கள் இருப்பீர்கள் என்று சொன்னால் உங்களுக்காய் பரிதபிக்கிற தேவன், உங்கள் கண்ணீரை கண்டு கடந்து போகாத தேவன் உங்களை வெறுமையாய் ஒருபோதும் அனுப்ப மாட்டா. ஹல்லேலூயா. இன்றைக்கு அற்புதங்களை செய்கிறதை நீங்கள் காணப்போகிறீர்கள். உங்களை அர்ப்பணித்து பாருங்கள். வேதம் சொல்கிறது, மூன்று நாட்கள் என்னுடைய சமூகத்திலே அமர்ந்தார்களே, அவர்கள் எப்படி நான் வெறுமையாய் அனுப்ப முடியும்? எப்படி அவர்களை பட்டினியாய் அனுப்ப முடியும்? எப்படி அவர்களை நான் ஒன்றுமில்லாதபடி அனுப்ப முடியும்? என்னுடைய வார்த்தை அல்லவா கேட்பதற்கு வந்தார்கள், என்னை சந்திக்க வல்லவா அவர் ஜனங்கள் வந்தார்கள். தன் குடும்பத்தை விட்டு, தன் தாயை விட்டு, தன் உறவுகளை விட்டு என்னோடு கூட உறவாட வந்த ஜனங்கள் அல்லவா, நான் எப்படி வெறுமையாய் அனுப்புவேன் என்று சொல்லி ஜனங்களுக்காய் பரிதபிக்கிற ஒரு தேவன் மனதுருகி கரம் நீட்டி அற்புதம் செய்ததாக இந்த வேதம் சொல்கிறது. எனக்கு அருமையானவர்களே, குருடரை பார்த்து பேசினார், கண்கள் திறந்தது. ஊனர்களை பார்த்து சொன்னார், அவர்கள் எழுந்து நடந்தார்கள். கண்ணெதிரே சரீரத்திலே அற்புதம் பெற்றவர்கள். வேதம் சொல்கிறது, அவள் ஆத்துமாவிலே அற்புதம் பெற்றவர்கள், அவள் சரீரத்திலே அற்புதம் பெற்றவர்கள் இப்பொழுது வயிறார உண்ணும்படியாய் கர்த்தர் கொடுத்தாரா. ஹல்லேலூயா. உங்களையும் இன்றைக்கு நிறைவாய் நிரப்பப் போகிறார். உங்களுக்கு உங்கள் கணவரோ பிள்ளைகளோ உங்கள் குடும்பங்களோ பரிதபிக்காமல் இருக்கலாம். என் பிரச்சனையை யாருமே பார்க்கல, எனக்கு என்னன்னு கேட்க எனக்கு ஒருத்தர் இல்லைன்னு சொல்லி கலங்கி நிற்கிற என் அன்பு சகோதரியே, என் அன்பு தங்கச்சி, தம்பி, உன்னோடு கர்த்தர் பேசுகிறார், உன்னோடு கர்த்தர் பேசுகிறார். உனக்காய் பரிதபிக்கிற ஒருவர் உண்டு. அவர் சிலுவையிலே அர்ப்பணித்த தேவன், ஜீவனை கொடுத்த தேவன், உன் கண்ணீரை கண்டு கடந்து போகாத தேவன் இன்றைக்கு உன்னை ஆசீர்வதிக்க போகிறார். உன் வெறுமை மாறப்போகிறது, உன் இல்லாமை மாறப்போகிறது, உன் தரித்திரம் மாறப்போகிறது. நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமுள்ள தகப்பனே, கலங்கி கண்ணீர் விட்டு கதறி நிற்கிற உம்முடைய பாதத்தில் நிற்கிற கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு மேலும் உம்முடைய வல்லமை அனுப்பி ஆண்டவரே மனதுருகி கரம் நீட்டி தகப்பனே அவள் வெறுமையை மாற்றுவீராக, கடன் பிரச்சனையை மாற்றுவீராக, கர்ப்பவாசலை திறந்து குழந்தை செல்வங்களை கொடுப்பீராக. அற்புதம் செய்து மகிழ பண்ணும் இயேசு இரட்சகரின் விலையேறப்பட்ட நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.